பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூவான நீலக்குறிஞ்சி மலர்கள் தற்போது இலங்கையின் மத்திய மலைநாட்டின் நுவரெலியா மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் ஒளிந்திருக்கும் தேசிய பூங்காவான ஹோட்டன் சமவெளியில் அதிகமான இடங்களில் பூக்கத் தொடங்கியுள்ளன. இந்த பூக்களை காண வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டுக்கும் ஒரு முறை பூக்கும் மலர்களே இதன் தனித்துவமாக கருதப்படுகிறது. ஹோட்டன் சமவெளியில் இந்த மலர்களிடம் வசீகரிக்கும் வாசம் இல்லாவிடினும் ஒரு மென்மையான வாசம் இருப்பதாகவும், பூக்கும் காலங்களில் இவற்றை பத்திற்கும் மேற்பட்ட தேனீ இனங்கள் தேடி வருவதாகவும், புல்வெளிகள் நிறைந்த ஹோட்டன் சமவெளி மலைப்பகுதியில் வளரும் இந்த செடிகளில் வெள்ளை, நீலம், ஊதா மற்றும் இளஞ்சிவப்பு உள்ளிட்ட பல வண்ணங்களில் பூத்துள்ளதாகவும், அவைகள் குறைந்தபட்சம் அரை மீட்டரிலிருந்து ஒரு மீட்டர் வரை உயரம் கொண்டவை எனவும் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். ஹோட்டன் சமவெளி உலகத்தில் மிக அரிய உயிரியல் சூழல்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. இதில் பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும் நீலக்குறிஞ்சி மலர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பூத்ததாகவும், அதன் பின்னர் இவ்வருடம் பூத்துள்ளதாகவும், மீண்டும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பூக்கும் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஹோட்டன் சமவெளியில் பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் நீல குறிஞ்சி மலர்களை காண மக்கள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருவதால் நுவரெலியா, பட்டிப்போல, ஹம்பேவள போன்ற பிரதான வீதிகளில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை சீர் செய்வதற்கு அதிகமான போலீசாரை கடமையில் ஈடுபடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பட்டிப்போல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.